Hello viewers, welcome to Be A Book. இன்றைய தமிழ் வகுப்புல மனோன்மணியம் தொடர்பான செய்திகள் லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்ல கொடுத்திருக்கக்கூடியதுதான் டீட்டெயில்டா பார்க்க போறோம். ப்ரீவியஸ் கிளாஸ்லயுமே உங்களுக்கு லெவன்த் ஸ்டாண்டர்ட் நியூ புக்ல கொடுத்திருக்கக்கூடிய மனோன்மணியம் பாடல்கள், அதற்கான பொருள் அண்ட் அந்த நூலை குறித்து அந்த நியூ புக்ல கொடுத்திருக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாமே டீட்டெயில்டா பார்த்தோம். இன்கேஸ் நீங்க நியூ புக்ல இருக்கக்கூடியதை பார்க்கல அப்படின்னா அதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஆர் நம்மளோட சேனல்ல பொது தமிழ் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல உங்களுக்கு மனோன்மணியம் இருக்கும். ஸோ அதுலயும் நீங்க செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, ஓல்டு புக்ல என்ன கொடுத்திருக்காங்க? இந்த புக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாடல்கள் நியூ புக் மாதிரி பெருசாலாம் இருக்காது, ஒரு ரெண்டு மூணு பாடல்கள் தான் இதுல இருக்கும். ஸோ இதுக்கான பொருள் என்ன அண்ட் இதை பத்தி என்ன கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நாடக தமிழ் நூல்களுள் தலையாய சிறப்புடையதாக விளங்குவது மனோன்மணியம். அதாவது நாடக தமிழ் நூல்கள், தமிழ்ல இருக்கக்கூடிய நாடக நூல்கள்லயே சிறந்து விளங்கக்கூடிய நூல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மனோன்மணியம். சோ இது வந்து ஒரு நாடக நூல். நாடக காப்பியங்களால் சிறப்பு பெற்று விளங்கும் வடமொழிக்கு ஈடாக நடிப்பு செவ்வியும் இலக்கிய செவ்வியும் ஒருங்கே அமைய பெற்றது. சோ இந்த லைன் வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர்ல அப்படியே கேட்டிருக்காங்க கொஸ்டினா. சோ அதனால நோட் பண்ணிக்கோங்க. நாடக காப்பியங்களால், அதாவது வடமொழியில தான் வந்து நாடக காப்பியங்கள் சிறந்த காப்பியங்கள்லாம் இருந்துச்சு. சோ அதற்கு ஈடாக தமிழ் மொழியில இயற்றப்பட்ட ஒரு காப்பியம் தான் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மனோன்மணியம். இது ஒரு நாடக நூலாக இருப்பினும் ஒரு காப்பியத்துக்கான இலக்கணங்கள் எல்லாத்தையுமே வந்து பெற்றிருக்கும் அப்படிங்கறத நம்ம நியூ புக்லயே கொடுத்திருந்தாங்க. சோ தான் நடிப்பு செவியும் இலக்கிய செவியும் ஒருங்கே அமைய பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்பாங்க, மனோன்மணியம். இந்நாடகம் லிண்டன் பிரபு என்பார் ஆங்கிலத்தில் எழுதிய ரகசிய வழி என்னும் நூலை தழுவி அமைந்தது. எனினும் இது வழிநூல் என்னாது முதல் நூல் எனவே கொல்லப்பெறும் சீர்மையுடையது. அதாவது இன்னொரு நூல்ல இருந்து எடுத்து அதை நம்மளுடைய மொழியில எழுதணும் அப்படின்னா அது ஒரு வழிநூல் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த நூலானது ரகசிய வழி அப்படிங்கிற ஒரு ஆங்கில நூல்ல இருந்து, அதாவது லிண்டன் பிரபு அவர்கள் எழுதின அந்த ஆங்கில நூல்ல இருந்து எடுத்து எழுதப்பட்டதாக இருந்தாலும் கூட இதுல இருக்கக்கூடிய அந்த தனித்தன்மையினால், தனிச்சிறப்பினால் இந்த நூலை வந்து வழிநூல்னு சொல்லாம இதுதான் முதல் நூல் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு சி சிறப்புடையதாக இருக்கிறது அப்படின்றாங்க. பெருங்காப்பிய நூல்களுக்குரிய இயற்கை வர்ணனை, கற்பனை எழில், தத்துவ செறிவு, உலகியல் உண்மை முதலிய கருத்துக்கள் அமைய எழுத பெற்றிருப்பினும் செய்யுள் நடையில் மிடுக்குடன் நாடகத்தன்மைக்கேற்ற உடையா உரையாடற் சிறப்புகளுடனும் இந்நூல் தன்னிகரற்று விளங்குகிறது அப்படின்றாங்க. அடுத்தது இந்த நூல்ல அங்கங்களும், அதாவது ஒரு நாடக நூல் அப்படின்னாவே என்னன்னா அங்கங்கள் காட்சிகள் அமைந்திருக்கணும், அப்பதான் வந்து அது நாடக நூல்னு சொல்லுவோம். சோ அது மாதிரிதான் இந்த நூலும் அமைந்திருக்கிறது. அங்கங்களையும் காட்சிகளையும் அமைத்து எழுதுவது நாடக நன்னூல் மரபு. இந்நாடகம் ஐந்து அங்கங்களையும் இருபது காட்சிகளையும் கொண்டு விளங்குகிறது. அதாவது மனோன்மணியத்துல ஐந்து அங்கங்கள் இருக்கும், இருபது காட்சிகள் இருக்கும். இருபது களம் அப்படின்னு சொல்லுவாங்க, காட்சின்னு சொல்லுவாங்க, கொண்டு விளங்குகிறது. இடையே சிவகாமி சரிதம் என்னும் துணைக்கதை ஒன்றும் இடம்பெற்றுள்ளது. இதுவும் ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அதாவது மனோன்மணியத்தின் துணை கதை எது அப்படின்னு கேட்பாங்க. சிவகாமி சரிதம் அப்படிங்கிறது இதுல இருக்கக்கூடிய ஒரு துணைக்கதை. இந்நாடகத்தை தமிழன்னைக்கு இயற்றி அளித்தவர் பேராசிரியர் பே சுந்தரம் பிள்ளை ஆவார். சோ சுந்தரனார் அப்படின்னு பார்த்திருப்போம். பேராசிரியர் பே சுந்தரம் பிள்ளை அவர்கள் தான் வந்து இந்த மனோன்மணியம் நாடகத்தை இயற்றியிருக்காரு. இவர் கேரள மாநிலத்துல இருக்கக்கூடிய திருவனந்தபுரத்துல ஆலப்புழை அப்படிங்கிற ஊர்ல பிறந்தாரு. இவருடைய தந்தை பெயர் பில் பெருமாள் பிள்ளை, தாய் மாடத்தி அம்மையார் அவர்கள். இவர் திருவனந்தபுரம் அரசு கல்லூரியில தத்துவ பேராசிரியராக பணிபுரிந்திருக்காரு. கோடகநல்லூர் சுவாமி சுந்தர சுவாமிகள் என்பவரை தமது ஞானாசிரியராக கொண்டு ஒழுகி வந்தார். இது உங்களுக்கு இங்கதான் கொடுத்திருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. சுந்தர சுவாமி அவர்களை இவர் வந்து குருவாக ஏற்று இருப்பாரு. சோ இவருடைய காலம் வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு, அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுல இவர் இது பண்ணிருப்பாரு. சோ இவருடைய காலம் பத்தொன்பதாம் நூற்றாண்டு. ஓகேங்களா? இவருடைய பிற நூல்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நூல் தொகை விளக்கம், திருஞான சம்பந்தர் கால ஆராய்ச்சி, திருவிதாங்கூர் பண்டைய மன்னர் கால ஆராய்ச்சி என்பன. இது ரொம்ப முக்கியம். சோ இவருடைய நூல்கள் படி கேட்கலாம். இந்த திருநானந்த அஹ் திருஞான சம்பந்தர் கால ஆராய்ச்சி அடிக்கடி கேட்பாங்க. சோ அதனால பாத்துக்கோங்க. அன்றைய நாளைய அந்நாளைய சென்னை மாகாண அரசு இவருக்கு ராவ் பகதூர் பட்டம் வழங்கி சிறப்பித்தது. தமிழ்நாடு அரசு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் என்னும் பெயரில் பல்கலைக்கழகம் ஒன்றை நிறுவி பெருமைப்படுத்தியுள்ளது. இவரது நீராரும் கடலெடுத்த என்ற தா தமிழ் வாழ்த்து பாடலே தமிழக அரசின் தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக ஏற்கப்பட்டுள்ளது. அதாவது நம்ம இப்ப தமிழ்தாய் வாழ்த்து பாடலா, தமிழக அரசுடைய தமிழ்தாய் வாழ்த்து பாடலா அமைந்திருக்கக்கூடிய இந்த நீராரும் கடலுடுத்த பாடல் வந்து பாடலுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா இந்த பெ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் தான். சோ இவருக்கு இவரை சிறப்பிக்கும் வகையில தமிழக அரசு திருநெல்வேலியில மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் அப்படின்னு ஒரு யூனிவர்சிட்டிய நிறுவியிருக்காங்க. அதுதான் இங்க கொடுத்திருக்காங்க. அண்டு இந்த கதைக்களம் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு ஒரு பகுதி நம்ம பார்த்துட்டோம். நியூ புக்லயே வந்து உங்களுக்கு ஓவரால் ஸ்டோரி என்ன மனோன்மணியத்துல அப்படிங்கறத சொல்லியிருக்கேன். சோ அதுதான் இங்க கொடுத்திருப்பாங்க. மதுரையை ஆட்சி செய்த பாண்டிய மன்னன் யாருன்னா சீவகன். பளிங்கு போல் கள்ளமற்ற உள்ளத்தினன், அதாவது எந்த ஒரு குற்றமும் இல்லாத உள்ளத்தை படைத்தவன் அப்படின்றாங்க. ஆயினும் வஞ்சக அமைச்சன் குடிலன், அவனுடைய அமைச்சனாக இருக்கக்கூடியவன் தான் குடிலன். அவனுடைய சூழ்ச்சிகளுக்கு ஆட்படுகிறான் இந்த சீவகன். அவனுடைய பழம்பதியாகிய மதுரையை விட்டு, பழம்பதி அப்படின்னா ஊர் அப்படின்னு அர்த்தம், பழம்பகுதியாகிய அப்படின்னா அவனுடைய இந்த பூர்வக்குடி அப்படின்னு சொல்லுவோம்ல, பூர்வீகம் அப்படின்னு சொல்லுவோம்ல. சோ அந்த பூர்வீகமா இருக்கக்கூடியது இந்த சீவகனுடைய பூர்வீகம் எதுனா மதுரை. சோ அந்த குடிலனுடைய சூழ்ச்சியினால அவன் சொல்ல சொல்வதை கேட்டுக்கொண்டு இந்த சீவகன் என்ன பண்றான்னா மதுரையை விட்டு திருநெல்வேலியில கோட்டை அமைத்து அங்கு போய் தங்குறான். புதிய கோட்டை வலிமையற்றதாக இருப்பதனையும் பகைவர் வந்து தாக்குவாராயின் விரைவில் வீழ்ந்துவிடும் என்பதனையும் உணர்ந்த சுந்தர முனிவர் தமக்கு ஓர் அறையை வேண்டி பெற்று அதன் வழியே சுரங்கப்பாதை ஒன்றை அமைக்கிறார். அதாவது இந்த சுந்தர முனிவர் யாருன்னா சீவகனுடைய குலக்குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் இந்த சுந்தர முனிவர். இவருக்கு குடிலனுடைய சூழ்ச்சிகள் எல்லாமே தெரியும்.
சோ குடிலன் ஒருவேளை பிறருடைய படை வந்து இந்த பாண்டிய நாட்டின் மீது போர் தொடுத்து வந்து அரசருக்கு ஏதாவது ஆயிட்டா என்ன பண்ண, அந்த காலத்துல அரசரை காப்பாற்றுவதற்காக ஒரு சுரங்கப்பாதை வேணும். அதனால என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த அரண்மனையில, அதாவது இப்ப திருநெல்வேலியில கட்டி இருக்கக்கூடிய இந்த கோட்டையில எனக்குன்னு ஒரு அறை வேணும் அப்படின்னு சொல்லி சீவகன் கிட்ட கேட்டு இந்த சுந்தர முனிவர் அவர்கள் வந்து ஒரு அறையை வாங்கிடுவாரு. அந்த அறையிலிருந்து சுந்தர முனிவருடைய ஆசிரமம் வரைக்கும் ஒரு ரகசிய பாதையை உருவாக்குவாரு. எதற்காக அப்படின்னா, அபாய காலத்துல இந்த சீவகனை அழைத்து செல்வதற்காக, தப்பிக்க வைப்பதற்காக ஒரு சுரங்கப்பாதையை அமைச்சிருப்பார். சீவகனுடைய ஒரே மகள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா manonmani. இவர் சேர நாட்டரசன் புருஷோத்தமனை கனவில் கண்டு காதல் வயப்படுகிறாள். இவளுக்கு வந்து கனவுல வந்து சேர நாட்டு மன்னனுடைய புருஷோத்தமன் கனவுல வராரு. அவனை பார்த்த இந்த manonmani என்ன பண்றாருன்னா அவன் மீது காதல் கொள்கிறாள். அவளுடைய நலிவினை நலிவினை கண்ட சுந்தர முனிவர் மனோன்மணிக்கு விரைவில் திருமணம் நிகழ்தல் வேண்டும் என்றும் சேர மன்னனே அவளுக்கு ஏற்றவன் என்றும் அவளுக்கு தூது போக போக்குக என்றும் சீவகனை பணிக்கிறார். சோ சுந்தர முனிவர்கள் சொல்றாரு, இவள் வந்து காதல் வயப்பட்டு விட்டாள். சோ இவர் காதல் வயப்பட்டது யார்கிட்ட அப்படின்னு பாத்தீங்கன்னா சேர மன்னன் கிட்ட அப்படின்னு இவருக்கு தெரியும். சோ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா இன்டைரக்டா சொல்றாரு, இவருக்கு கல்யாண வயசு வந்துருச்சு. சோ இவளுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சாதான் இவளுடைய மனக்குறைகள் எல்லாம் சரியாகும். அதனால இவளை வந்து நீங்க என்ன பண்ணும் அப்படின்னா சேர நாட்டு அரசன் தான் இவளுக்கு சரியான மணமகன். அதனால அவன் கிட்ட போய் பொண்ணு ஆஹ் மாப்பிள்ளை கேட்டு அவனை அவனுக்கு வந்து தூது அனுப்புங்க, இந்த மாதிரி ஒருத்தி உங்கள் மேல காதல் வயப்படுகிறாள், அவனை திருமணம் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த சீவகன் கிட்ட வந்து சுந்தரமுனிவர்கள் சொல்றாரு, இந்த வேலையை போய் ஃபர்ஸ்ட் செய், நீ ஃபர்ஸ்ட் உன் மகளுக்கு கல்யாணம் பண்ணி வை அப்படின்றாரு. குடிலனுடைய தலையீட்டால் அவன் மகன் பலதேவன் சேரனிடம் தூது செல்கின்றான். சோ இப்போ சுந்தரமுனிவர்கள் தூது போங்க அப்படின்னு சொன்னார் சீவகன் கிட்ட. ஆனா அந்த தூதுக்கு அவர் ஒரு ஒரு சிலரை குறிப்பிட்டிருப்பாரு. ஆனா குடிலன் அப்படிங்கிற இந்த வஞ்சக மனம் படைத்த இந்த அமைச்சன் என்ன பண்ணுவான்னா தன்னுடைய மகனான பலதேவன் அப்படிங்கிறவன அந்த தூதுக்காக அனுப்புவான் சேர மன்னனிடம். பலதேவனுடைய முறையற்ற பேச்சால் சினம் கொண்ட சேரன் பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து வருவான். சோ அங்க போய் அவனுடைய அரசவையில தேவையில்லாதெல்லாம் பேசிடுவான் இந்த பலதேவன். அதனால கோபம் கொண்ட அந்த சேர மன்னன் என்ன பண்ணுவான்னா பாண்டிய நாட்டின் மீது போர் தொடுக்க அப்படின்னு சொல்லி ஆணை ஆணையிட்டுருவாரு. படைகளோட கிளம்பி வந்து போர் தொடுக்க வருவாரு. சோ அப்படி அந்த போர் தொடுக்க வரும் பொழுது சீவகன் வந்து தன் நாட்டின் மீது, அதான் இந்த சூழ்ச்சியெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. சோ அப்ப என்ன ஆகும் அப்படின்னா பொண்ணு மாப்பிள்ளை கேட்டு போனதுக்கு போர் தொடுக்க வராங்க போல அப்படின்னு சொல்லிட்டு இந்த சூழ்ச்சி எதுவுமே தெரியாத இந்த சீவகன் என்ன பண்ணுவாருன்னா அந்த போரை எதிர்கொள்ளணும். சோ அப்ப அந்த போரை எதிர்கொள்வதற்காக அந்த படைகளை திரட்டி அந்த படைகள் அவருடைய படை வீரர்களை எல்லாத்தையுமே நிறுத்தி ஒரு வீர உரை சூளுரை உரைப்பாரு. அததான் வந்து இங்க நம்மளுக்கு பாடப்பகுதியா கொடுத்திருப்பாங்க. போர் எதிர்கொள்ள சீவகன் தன் படை வீரர்களுக்கு உரைக்கும் வீர உரையே நமது பாடப்பகுதி அப்படின்றாங்க. சீவகனுடைய வீர உரை அங்கம் எந்த அங்கம்னா நான்காவது அங்கம் களம். நான்காவது அங்கத்துல முதல் களத்துல காலம் எப்போ அப்படின்னா காலை பொழுது, படை பயில் களம், மாந்தர் சீவக வழுதி வீரர்கள். அதாவது யார் யாரெல்லாம் இருக்காங்க இந்த இதுல அப்படின்னா அவருடைய படை வீரர்களும் இந்த சீவகன் மன்னனும் இருக்காங்க. சோ என்ன சொல்றாரு அப்படின்னா அந்த வீரத்தீய ஊட்டுவார். அதாவது இந்த மாதிரி பாண்டியர்கள் நம்ம மீது படையெடுத்து வருகிறார்கள், அவர்களை வெற்றி கொள்ள வேண்டும், அவர்களை அழிக்க வேண்டும், இந்த பாண்டிய நாட்டு மக்களின் மீது கை வைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு உயிரை பறித்து விட்டு அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வீர உரையெல்லாம் வசிப்பார். சோ அதுதான் வந்து இந்த இடத்துல கொடுத்திருப்பாங்க. அந்தணர் வளர்க்கும் செந்தழல் தன்னிலும் நாட்டபிமானம் உள் மூட்டிய சினத்தி அன்றோ வானோர்க்கென்றுமே உவப்பு வந்து இக்கயவர் நுஞ்சிந்தையிற் கொளுத்திய வெந்தழற்கவரே இந்தனம் ஆகுக அப்படின்றாரு சீவகன். அதாவது அந்தணர் வளர்க்கக்கூடிய செந்தழல் அப்படின்னா அந்த வேள்வியில அந்த நெருப்பு மூட்டி வேள்வி வளர்ப்பாங்கல்ல, சோ அப்படி அந்தணர்கள் வளர்க்கக்கூடிய அந்த செந்தழல் சிவப்பாக இருக்கக்கூடிய அந்த தீயில் தீயினை விட தன்னிலும் செந்தழல் தன்னிலும் அப்படின்னா அந்த தீயினை விட நாட்டபிமானம் அப்படின்னா நாட்டபிமானம்னா நாட்டுப்பற்று அப்படின்னு அர்த்தம், வேற ஒண்ணுமே கிடையாது. ஓகேங்களா? சோ நாட்டுப்பற்று உங்களுக்குள் ஊட்டிய அந்த சினத்தி உயர்ந்தது அப்படின்றாங்க. அதாவது புரியுதா? அந்தணர்கள் வளர்த்திருக்கக்கூடிய அந்த செந்தழலை காட்டிலும் உங்கள் மனதில் நாட்டுப்பற்றினால் உண்டாகி இருக்கக்கூடிய அந்த கோபத்தீ இருக்கு பாருங்க, நாட்டாபிமானம் உள் மூட்டிய சினத்தி அன்றோ அப்படின்றாங்க. அதான் உங்களுக்குள்ள எழுந்திருக்கக்கூடிய அந்த நாட்டுப்பற்றினால் எழுந்திருக்கக்கூடிய அந்த சினத்தி உயர்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. வானோருக்கென்றுமே உவப்பு. சோ அப்படிப்பட்ட அந்த உள்ளத்தை தான், நாட்டுப்பற்று கொண்ட அந்த உள்ளத்தை தான் வானோர்கள் என்றுமே மகிழ்ந்து வரவேற்கக்கூடிய உள்ளம் அப்படின்றாங்க. வானோர்க்கு என்றுமே உவப்பு, உவப்புனா மகிழ்ச்சி. சோ அப்படிப்பட்ட அந்த உள்ளத்தை தான் அந்த வானவர்கள் தேவர்களும் மகிழ்ந்து வரவேற்பார்கள் அப்படின்றாங்க. அதாவது இந்த போரிலே நீ ஆஹ் நாட்டுப்பற்றுடன் போர் தொடுத்து ஒருவேளை வீழ்ந்து விட்டால் உங்களை தேவர்கள் அன்புடன் வரவேற்பார்கள் அந்த வான உலகத்திற்கு அப்படின்றாங்க. வந்த இக்கயவர் நுண் சிந்தையிற் கொளுத்திய வெந்தழற்கு அவரே இந்தனம் ஆகுக அப்படின்றாங்க. அதாவது நம்ம மீது போர் தொடுக்க வந்திருக்கக்கூடிய வந்த இக்கயவர், கயவர் அப்படின்னா இந்த கீழ் மக்கள், அதாவது இந்த பாண் சேர நாட்டு வீரர்களுக்கு வீரர்கள் உங்கள் சிந்தையில் கொளுத்திய, உங்கள் மனதிலே கொளுத்தி இருக்கக்கூடிய அந்த சினத்தி இருக்கு பாருங்க, நம்ம மேல போர் தொடுத்து வரான் அவனை வெற்றி கொள்ள வேண்டும்னு, அப்படிப்பட்ட அந்த சினத்தீக்கு அந்த வெந்தணலுக்கு அவரையே அவர்களையே அந்த சேரம் வீரர்களையே இந்தனம், இந்தனம்னா விறகு அப்படின்னு அர்த்தம், விறகாக்குக, உங்களுடைய தீக்கு அவர்களையே விறகாக்குக, அவர்களை கொன்று வெற்றி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி பாண்டிய மன்னனான சீவகன் அந்த படை வீரர்களுக்கு வீர உரை உரைக்கிறான். சோ அதனால அவர் அந்த மனதில் வந்து நாட்டுப்பற்று இருப்பதனால அவர்களுடைய மனதில் சினம் தீயானது கொழுந்து விட்டு எரிகிறது. சோ அப்ப சொல்றோம், அந்த கொழுந்து விட்டு எரியக்கூடிய அந்த தீயிற்கு இங்கனம் உங்களுடைய மனதில் இப்படிப்பட்ட ஒரு தீயினை உண்டாக்கிய அந்த சேர வீரர்களையே சேர படைகளையே உங்களுடைய தீயிற்கு விறகாக்குங்கள் அப்படின்றான். அதுக்கு வீரர்கள் எல்லாம் ஆகுக ஆகுக அப்படியே ஆகு ஆக்குவோம் அப்படின்றாங்க. அடுத்தது சீவகன், இன்னும் சொல்றான், இன்று நீ சிந்தும் ரத்தமோர் துளியும் நின்று யுகம் பலவும் நிகழ்த்துமே அப்படின்றாங்க. அதாவது இன்னைக்கு நீ போர்க்களத்துல சிந்தக்கூடிய வீரர்களை பார்த்து சொல்றாரு சீவகன், இன்னைக்கு நீ போர்க்களத்துல சிந்தக்கூடிய ரத்தம் ஒவ்வொரு துளியும், ஓர் துளியும் அப்படின்னா ஒவ்வொரு துளியும் நின்று யுகம் பலவும், யுகம் அப்படின்னா உலகம் அப்படின்னு அர்த்தம், உலகம் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஒவ்வொரு பல உலகங்கள், ஏன்னா யுகம் அப்படின்னா ஒரு உலகம் தோன்றி மறைவதை ஒரு யுகம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பல யுகம் தோன்றி மறைந்து கொண்டேதான் இருக்கிறது. அப்படிதான் வந்து இப்ப பூமி உருவாயிருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வெறும் நெருப்பா இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி வெறும் நீரா இருந்துச்சு. அது அந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்த்திருப்போம் பரிபாடல்லையே. பல யுகங்கள்னாலதான் வந்து இந்த பூமியில உயிர்கள் வாழ்வதற்கான சூழ்நிலைகள் பல யுகங்கள் தோன்றி அறிந்ததுக்கு அப்புறம் தான் உருவாச்சு அப்படின்னு சொல்லி. சோ அந்த மாதிரி பல யுகங்கள் தோன்றினாலும் நீங்கள் இன்று சிந்தக்கூடிய அந்த ரத்தம், அந்த புகழ் உங்களுக்கு பல யுகங்களும் நிலைத்து நிற்கும், நிகழ்த்துமே அப்படின்றாங்க. அதான் நின்று யுகம் பலவும் நிகழ்த்துமே, உங்களுடைய புகழானது பல யுகங்கள் நின்று உங்களை வாழ்த்துமே அப்படின்றாங்க. இந்த பாண்டியர் உரிமை பாராட்டும் பண்பினர், அதாவது இங்க இருக்கக்கூடிய இந்த பாண்டிய மக்கள் இருக்காங்க பாருங்க, நம்ம நாட்டு மக்கள் உரிமையை பாராட்டக்கூடியவர்கள், பாராட்டக்கூடிய பண்பினை உடையவர்கள். அவர்களுடைய உரிமை என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அந்த உரிமையை என்றும் ஒரு நாளும் விட்டு கொடுக்காதவர்கள். சோ அப்படிப்பட்ட அந்த உரிமையை பாராட்டக்கூடிய பண்பினர் இந்த பாண்டிய மக்கள். தீண்டமின் திருந்தளிர், திருந்தளிர் அப்படின்னா பகைவர் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? சோ அப்படிப்பட்ட பண்பினை உடைய இந்த பாண்டிய மக்களை ஒரு பகைவன் வந்து தீண்ட வேண்டும் என்று நினைக்கவே கூடாது. அப்படி அவன் நினைத்து விட்டால், தீண்டமின் அப்படின்னா ஒருவேளை அவன் நினைத்து விட்டால், தீண்டணும்னு நினைச்சிட்டானா அவனை இந்த பாண்டிய வீரர்கள் அழித்து விடுவார்கள் அப்படிங்கறது அவனுக்கு புரிய வேண்டும் அப்படின்றாங்க. அதான் தீண்டமின் திருத்தளிர் அவர்த்தம் செருக்கு சுதந்திரம் அவர் குயிர். சோ அப்படிப்பட்ட இந்த பாண்டிய மக்களை தீண்டணும்னு யாரும் நினைக்கவே கூடாது. அப்படி நினைச்சாங்கன்னா அவர்களை இந்த பாண்டிய வீரர்கள் அழித்து விடுவார்கள் அப்படிங்கறது அவங்களுக்கு புரியணும். சோ அப்படிப்பட்ட இந்த பாண்டிய மக்களுக்கு சுதந்திரமே அவர்களுடைய சுவாச காற்றாக இருக்கிறது. அவர் குயிர், உயிர்னா சுவாச காற்று. சோ இப் அந்த அவர்களுக்கு வந்து பகைவர்களால் எந்த ஒரு தீங்கும் நேராமல் அவர்களுக்கு அளிக்கக்கூடிய அந்த சுதந்திரம் தான் நான் அவர்களுடைய சுவாச காற்றாக இருக்கும். அதாவது உங்களுடைய சந்ததி, அடுத்தடுத்து இருக்கக்கூடிய சந்ததி சுதந்திரமா வாழணும் அப்படின்னா நீங்கள் இப்பொழுது போர் தொடுத்து வெற்றி கொள்ள வேண்டும். நீங்கள் வெற்றி கொண்டு அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்தால் மட்டுமே அவர்கள் அவர்களுடைய அந்த சுதந்திரம் தான் அவர்களுக்கு உயிர் மூச்சு காற்றாக இருக்கும் அப்படின்றாங்க. சுவாசமற்றன்று நினையுமின் நன்றாய் கனவினும் இதனை என முரசறையுமே எத்திசை யாருக்கும். சோ இந்த மாதிரி அந்த சீவகன் வீர உரை உரைக்கிறார் அந்த பகை ஆஹ் படை வீரர்களுக்கு முன்னாடி. சோ அப்படிப்பட்ட அந்த சுவாச காற்றை நாம் நம் மக்களுக்கு தர வேண்டும், அந்த சுதந்திரத்தை நாம் தர வேண்டும், அதற்காக இன்று நாம் போரிட வேண்டும், அதனை நீங்கள் நன்றாக நினைத்து கொள்ளுங்கள் அப்படின்றாங்க. அப்படி நீங்கள் ஒருவேளை போரில் வெற்றி கொண்டு விட்டால், இவர்களுக்காக நீங்க போராடி விட்டால் அவர்கள் இதனை கனவிலும் நினைத்து பார்ப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க. கனவிலும் இதனை என முரசறையுமே, அவர்கள் கனவிலும் இதனை நன்றாக நினைத்து பார்ப்பார்கள் அப்படின்னு சொல்லி அந்த போர் முரசை அறையிறாங்க. அந்த போர் முரசுடைய சத்தம் எத்திசையும் ஆர்க்கும் அப்படின்னா எல்லா திசைகளிலும் ஒலிக்கிறது அப்படின்றாங்க. புரியுதா? சோ வீர உரை விட்டுட்டு போர் முரசை அரைக்கிற அரை அரைறாங்க. சோ போர் முரசுடைய ஒளியானது பல திசைகளில் எல்லாம் ஒலிக்கின்றது. அதான் எத்திசையும் அப்படின்னா எல்லா திசைகளிலும், ஆர்க்கும் அப்படின்னா ஒலிக்கும். சோ இப்படி இவர்கள் வீர உரை விட்டு அந்த போர் முரசு அறிவது எல்லா திசைகளிலும் கேட்கிறது. இத்தனி போரில் நீர் ஏற்றிடும் காயம் சித்தங்களித்து செய்யமாது உனக்கு முத்தமிட்டு அளித்த முத்திரையாகி எத்தனை தலைமுறை இலக்காய் நிற்கும் அப்படின்றாங்க. அதாவது இத்தனி போரில், அதாவது இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த போரிலே நீர் ஏற்கக்கூடிய காயமானது, நீர் ஏற்றிடும் காயம் அப்படின்னா உனக்கு படக்கூடிய அந்த காயமானது, நீ ஏற்கக்கூடிய அந்த காயமானது சித்தம் கழித்து, சித்தம்னா மனம், மனம் கழித்து போனதனால் செய்யமாது, செய்யமாதுன்னா யாருன்னா வெற்றி திருமகள் ஜெயலட்சுமி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜெயலட்சுமி உனக்கு முத்தமிட்டு அளித்த முத்திரையாகும். அப்படி நீ பெறக்கூடிய அந்த புண்ணானது இது சாதாரண புண் கிடையாது. ஜெயலட்சுமி அவர்கள் முத்தமிட்டு அளித்த மனம் மகிழ் மனம் மகிழ்ச்சி கொண்டு முத்தமிட்டு அளித்த முத்திரை, இதனை எத்தலைமுறைக்கும் எத்தனை தலைமுறைக்கும் இலக்காய் நிற்கும். அப்படிப்பட்ட அந்த புண்ணானது, போரில் நீ பெறக்கூடிய அந்த புகழ் புண்ணானது உனக்கு பல தலைமுறைகள் நின்று புகழை தரக்கூடியது, அடையாளமாக உன்னுடைய வம்சத்திற்கு அடையாளமாக இருக்கும். இந்த இந்த மக்களை காப்பதற்காக இவ்வளவு புண் பெற்று இவன் இறந்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அது உன்னுடைய குலத்திற்கே பெருமை தரக்கூடிய ஒரு அடையாளமாக அமையும் அப்படின்னு சொல்லி வீர உரை உரைக்கிறாரு. அதற்கு வீரர்கள் ஜே ஜே அப்படின்னு கத்துறாங்க. அடுத்தது சீவகன், போர்க்குறி காயமே புகழின் காயம், யாருக்கது வாய்க்கும் ஆ ஆ அப்படின்றாங்க. அதாவது போரில் நீ பெறக்கூடிய அந்த காயம்தான் போர்க்குறி காயம் அப்படின்னா போரில் நீ பெறக்கூடிய அந்த காயம்தான் புகழுக்கான காயம், உனக்கு புகழை சேர்ப்பதற்கான காயமாகும். யாருக்கு அது வாய்க்கும், அது யாருக்கு கொடுத்து வச்சிருக்கோம், உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கு. அதனால நீங்க இன்னைக்கு போர்ல வெற்றி கொள்ளணும், போரை எதிர்கொள்ளணும். அதுல போட்டியிட்டு புண்ணை பெற்றால் கூட பரவாயில்லை, ஆனால் நீங்கள் அந்த போரை வெற்றி கொள்ள வேண்டும் அப்படின்றாரு. நோக்குமின், பாருங்கள், நல்லாக கேட்டுக்கொள்ளுங்கள். அனந்தம் தலைமுறை வருந்தனி மாக்கள் தினம் தினம் தாம் அனுபவிக்கும் சுதந்திரம் தத்தம் முன்னோர் நொந்த புண்ணெனச் சிந்தை இன்புருகி சிந்துவர் கண்ணீர் என்றால் அப்புண் இறந்து கோட்டக்கது அப்படின்றாங்க. அதாவது அந்தம் அப்படின்னா என்னன்னா முடிவற்றது அப்படின்னு அர்த்தம். சோ உங்களுடைய தலைமுறை முடிவர முடிவுறாத ஒரு தலைமுறை.
சோ அந்த முடிவுறாத அந்த தலைமுறையில் வரக்கூடிய மக்கள் எல்லாம் தினம் தினம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் அவர்கள் அனுபவிக்கக்கூடிய அந்த சுதந்திரம், அவர்கள் இன்னைக்கு இப்போ எனக்கு முன்னாடி போர் செஞ்சு எல்லாருமே ஆஹ் வெற்றி கொண்டு நம்மளை காப் காத்ததுனாலதான் நம்ம இன்னைக்கு சுதந்திரமா இருக்கோம். சோ அந்த மாதிரி அவங்க சொல்றாங்க, உங்களுடைய பின் தலைமுறைகள்ல வரக்கூடியவர்கள் சுதந்திரமாக இருப்பதற்கு ஒவ்வொரு நாளும் அவர்கள் உங்களை நினைத்து பார்க்க பார்ப்பார்கள். இன்று நாம் அனுபவித்திருக்கக்கூடிய சுதந்திரம் முன்னோர்கள் தன் தன்னுடைய முன்னோர்கள் போரில் புண் பெற்று நொந்து போய் சிந்திய அந்த ரத்தத்தினால் தான் நாம் இன்று சுதந்திரமாக இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சு சிந்தை இன்புருகி, சிந்தைனா மனம் உருகி, மனம் இன்புருகி சிந்துவர் கண்ணீர், அதனை நினைத்து பார்த்து கண்ணீர் சிந்துவார்கள். வீர இதோட வந்து வீர உணர்வோட அவர்கள் கண்ணீர் சிந்துவார்கள் என்றால் அப்புண் அப்படின்னா இந்த மாதிரி உன்னுடைய தலைமுறை உனக்காக கண்ணீர் சிந்தும்னா அப்படிப்பட்ட அந்த புண்ணினை இறந்து கோட்டக்கது, இறந்து கோட்டக்கது அப்படின்னா கெஞ்சி கூட வாங்கிடலாம் அந்த புண்ணை, அப்படிப்பட்ட புண், அவ்வளவு சிறப்பு வாய்ந்த புண் அது அப்படின்றாங்க. சோ அதுதான். சோ முடிவற்ற தலைமுறையில் வரக்கூடிய உங்களுடைய மக்கள் தினம் தினம் ஒவ்வொரு நாளும் தான் அனுபவிக்கக்கூடிய சுதந்திரமானது தன்னுடைய முன்னோர்கள் போரில் நொந்து புண் எண்ணி, நொந்திய புண் என எண்ணி சிந்தை இன்புருகி, சிந்தை உருகி கண்ணீர் சிந்துவர். அப்படி என்றால் அப்படிப்பட்ட அந்த புண்ணை இறந்து பெற்றுக்கொள்ள வேண்டியதல்லவா, இறந்து கோட்டக்கது அன்றோ அப்படின்றாங்க. அதனை இறந்து கெ ஏதாவது கெஞ்சி கூட அந்த புண்ணை வாங்கிடணும் அல்லவா, அப்படிப்பட்ட புண் அப்படின்றாங்க. அறைவீர் ஐயோ அதுவும் புண்ணோ புகழின் கண்ணே, அதாவது சொல்லுங்கள் உரையுங்கள் அப்படின்றாங்க. அறைவீர்னா உரையுங்கள், சொல்லுங்கள் ஐயா அதுவும் புண்ணோ, ஐயோ அதுவும் புண்ணுன்னு சொல்லக்கூடாது, அது என்னது புகழின் கண்ணே அப்படின்றாங்க. ஐயோ அதுவும் புண்ணோ, ஐயோ அது புண்ணா இல்ல அது புகழின் கண்ணே அப்படின்றாங்க. புகழின் கண்ணுனா புகழின் அடையாளம் அப்படின்றாங்க. ஓகேங்களா? நீங்கள் பெறக்கூடிய போர்க்களத்திலே நீங்கள் பெறக்கூடிய புண்ணானது ஐயோ புண்ணோ புண்ணல்ல, அது புகழுக்கான அடையாளம் ஆகும் அப்படின்றாங்க. அடுத்தது எவரே புண்படாது உலகிற் புகழுடம்பு அடைந்தார். யார்தான் இந்த உலகத்தில், அதாவது எவரே அப்படின்னா யார்தான் இந்த உலகத்தில், உலகிர் அப்படின்னா இந்த உலகத்தில் புண்படாது போர்க்களத்தில் புண்படாமல் புகழுடம்பினை அடைந்தவர்கள். யார் புகழுடம்பை வந்து புண்படாமல் அடைந்திருக்கிறார்கள்? புண்பட்டால் மட்டுமே புகழுடம்பு அடைய முடியும். அப்ப புண்படணும்னா நீ என்ன பண்ணும், போருக்கு போகணும், போருக்கு போய் எதிரிகளோட போரிட்டு நீ வெற்றி கொள்ள வேண்டும் அப்படின்றாங்க. அடுத்தது புகழுடம்பு அன்றி இவ் இகலுடம்பு மெய் கணங்கணம் தோன்றி கணம் கணம் மறையும் பிணம் பல இவரெல்லாம் பிறந்தார் என்பவோ அப்படின்றாங்க. அதாவது இந்த மாதிரி போருக்கு போய் அந்த புண்ணெய்தி புகழுடம்பை பெற வேண்டும். அப்படி இல்லாமல் அதுவன்றி இவ்விகழுடம்பு, இகழுடம் அப்படின்னா இகழுடம்பு அப்படின்னா என்னன்னா நோய், வறுமை முதலானவற்றை பிணிக்கப்பட்டு துன்பத்திற்கு ஆளாகி மறையக்கூடிய இகழத்தக்க உடம்பு அப்படின்னு அர்த்தம். அதாவது போர் புரியாம தோன்றுனோம் தென்னோ மறைஞ்சோம் அப்படின்னு நோய்பட்டோ இல்ல வறுமையினாலேயோ பிணியினாலேயோ பிணிக்கப்பட்டு இதனால இறந்து போறது வந்து இகழுடம்பு. அத்தகைய இகழத்தக்க உடம்பா, அந்த இகழத்தக்க உடம்பானது இந்த உலகத்திலே ஒவ்வொரு நொடி பொழுதும் பல தோன்றி பலவும் மறைந்து கொண்டிருக்கின்றது. சோ அதெல்லாம் என்ன பிறப்பு, ஆஹ் அவர் இவரெல்லாம் பிறந்தார் என்பர். இப்படியெல்லாம் நீங்க பிறந்தார்னு யாரும் உங்களை சொல்ல மாட்டாங்க. சோ அப்ப நீங்க புகழுடம்பு பெற்றால் மட்டுமே உங்களை இப்படி ஒருவர் முன்னாடி வாழ்ந்தாரு, அவர்னாலதான் இன்னைக்கு நம்ம சுதந்திரத்தோட இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி உரைக்கிறாரு சீவகர். புரிஞ்சுதா? சோ என்ன ஃபர்ஸ்ட், அந்தணர் வளர்க்கக்கூடிய அந்த வேள்வி தீயை விட உங்கள் உள்ளத்தில் தோன்றி இருக்கக்கூடிய அந்த நாட்டுப்பற்றினால் எழுந்திருக்கக்கூடிய அந்த கோப தீயானது மிகவும் சிறந்தது. அப்படிப்பட்ட அந்த உள்ளம் படைத்தவர்களை, நாட்டுப்பற்று கொண்ட உள்ளம் படைத்தவர்களை தான் அந்த வானோர்களும் மகிழ்ந்து வரவேற்று கொள்வார்கள். சோ அப்படி உங்கள் உள்ளத்திலே செந்தீயை கொளுத்தி இருக்கக்கூடிய அந்த கயவர்களையே அந்த தீயுக்கு இரகாக்குங்கள், ஆகுக ஆகுக அப்படின்னு வீரர்களும் சொல்றாங்க. அடுத்தது சீவகன் மறுபடியும் சொல்றான், இன்னைக்கு நீங்க சிந்தக்கூடிய ஒவ்வொரு துளி ரத்தமும் பல யுகங்கள் நின்று உங்கள் புகழை எடுத்துரைக்கும். பாண்டிய மக்கள் உரிமையை பாராட்டக்கூடிய மக்கள். அப்படிப்பட்ட அந்த பண்பினரின் மீது, அவர்களுடைய செல்வத்தின் மீது யாராவது ஒரு பகைவர் தீண்ட வேண்டும் என்று நினைக்கவே கூடாது. அப்படி நினைத்தால் அவர்களை பாண்டிய வீரர்கள் அழித்து விடுவார்கள் என அவர்களுக்கு புரிய வேண்டும். அதற்காக நீங்கள் இந்த போரை சிறப்பாக மேற்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உங்களை நம்பி இருக்கக்கூடிய உங்களது தலைமுறை இந்த பாண்டிய மக்களுக்கு அவர்களுக்கு நாம் அளிக்கக்கூடிய சுதந்திரம் என்பது அந்த சுவாச காற்றே. அவர்கள் உயிருடன் இருப்பதுதான் நாம் அவர்களுக்கு அளிக்கக்கூடிய சுவாச காற்று. சோ அந்த சுவாச காற்றை என் என்றும் எண்ணி நினைவில் கொண்டு கனவிலும் உங்களை போற்றுவார்கள் அப்படின்னு சொல்லி போர் முரசை எல்லா திசைகளும் ஒலிக்குமாறு அறைகிறார். அடுத்தது, இந்த தனிப்போரில் நீங்கள் பெறக்கூடிய ஒவ்வொரு காயமும் ஜெயதேவி அவர்கள் மனம் களிப்புற்று மனம் மகிழ்ந்து முத்தமிட்டு அளித்த முத்திரை அப்படின்னு நினைச்சுக்கோங்க. இப்படிப்பட்ட இந்த முத்திரையானது பல தலைமுறைகள், எத்தனை தலைமுறைகள் நீங்கள் கடந்தாலும், உங்களுடைய தலைமுறைகளில் கடந்தாலும் அது ஒரு அடையாளமாக இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்றாங்க. நீங்கள் இவ்வாறு இந்த போரிலே பெறக்கூடிய காயமானது வெறும் போர்க்குறி காயம் அல்ல, புகழின் காயம். அது யாருக்கு கொடுத்து வைத்திருக்கிறது? உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது. சோ நல்லா கேட்டுக்குங்க, நல்லா பாத்துக்கோங்க. முடிவில்லாத உங்களுடைய தரு தலைமுறையில வரக்கூடிய எல்லா மக்களும் அவர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு நாள் சுதந்திரமும் நீங்கள் பட்ட கஷ்டம் என்று ஒவ்வொரு நாளும் எண்ணி உங்களை நினைத்து மனம் உருகி உங்களுடைய வீரத்தினை போற்றி மனமகிழ்ந்து கண்ணீர் சிந்துவர். அப்படி அவர்கள் சிந்துகின்ற கண்ணீருக்கு இந்த புண், அப்படிப்பட்ட இந்த புண்ணை நீங்கள் இறந்து அல்லவா பெற்றுக்கொள்ள வேண்டும். சோ அப்படிப்பட்ட புண்ணை அடையுங்கள், போரினை புரியுங்கள். அறைவீர் சொல்லுங்கள். இந்த இது வந்து புண்ணுன்னு கூட சொல்லக்கூடாது, இது புகழின் கண், அதாவது புகழுக்கான அடையாளமாகும். சோ யார்தான் இந்த உலகத்தில் புண்ணுடம் புண்படாமல் புகழுடம்பு அடைந்திருக்கிறார்கள்? சோ புகழுடம்பு இல்லாமல் ஒவ்வொரு கணமும் பல இகழுடம்பு தோன்றி மறைகின்றது. அவர்கள் பிறந்ததற்கு எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. அப்படி ஒரு வாழ்வை நீங்கள் பெற வேண்டாம். சோ இவரெல்லாம் பிறந்தார் என்ப ஓ, அதாவது இந்த மாதிரி இகழுடம்பெல்லாம் பெற்றிருந்தால் உங்களை எல்லாம் இப்படி ஒருத்தர் பிறந்திருக்கார் அப்படின்னு சொல்லுவாங்களா? கிடையாது. அப்போ இப்படி ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழ்ந்தான் அப்படின்னு உங்களுடைய சந்ததிகள் சொல்ல வேண்டும் என்றால் நீங்கள் புகழுடம்பை பெற வேண்டும். சோ அந்த புகழுடம்பிற்கு நீங்கள் போரிலே போரிட வேண்டும், போரிட்டு வெற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா, புரிஞ்சுதா? சோ இதுதான் இங்க கொடுத்திருக்கக்கூடியது. இதனுடைய ஆசிரியர் யார்? பேராசிரியர் பெ சுந்தரம் பிள்ளை அவர்கள். இவர் வந்து யார ஞானாசிரியராக ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே சுந்தர சுவாமிகள் அவர்களை தான் வந்து இவர் ஞானாசிரியராக ஏற்றுக்கொண்டிருப்பார். ஓகேங்களா, இவருடைய குருவாக ஏற்றுக்கொண்டிருப்பார். சோ உங்களுக்கு நியூ புக்ல கொடுத்திருக்க கண்டென்ட் ப்ரீவியஸ் கிளாஸ்லயே பார்த்தோம். அதாவது இந்த லெவன்த் ஸ்டாண்டர்ட் நியூ புக் மனோன்மணியம்ல கொடுத்திருக்கக்கூடியது எல்லாமே இன்கேஸ் நீங்க பார்க்கலன்னா அதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இன்றைய வகுப்புல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். அடுத்த வகுப்புல பாஞ்சாலி சபதம், பாரதியார் எழுதியிருக்கக்கூடிய இந்த பாஞ்சாலி சபதம், இதுல இருக்கக்கூடிய பாடல்கள், பொருள்கள், இதை பத்திய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து டீட்டெயில்டா பார்க்கலாம். For more videos, stay tuned with Be A Book. Thank you.